Welcome to Shifa Healthy Kitchen. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரிச்சான ரைஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். NUTS RICE எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஐவாஸ் குக்வேர் வந்து இப்போ ப்ரீ ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணுறோம். ஒரு 3 ஸ்பூன் நெய் ஊற்றுறோம். இது வந்து 15 மில்லி, 3 ஸ்பூன். ஒரு ஸ்பூன் ஊற்றினா 5 மில்லி ஆயில். இது 15 மில்லி நெய் தான் ஊற்றிருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பாருங்கள். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு இஞ்சி எவ்வளோ மெல்லிசாக உங்களால் முடியுமோ அவ்வளோ மெல்லிசாக கீறிக்கோங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கிறேன். அதாவது 5 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இதை கொஞ்சம் நெய்யில் வதக்கிட்டு அப்படியே தள்ளி விட்டுட்டு நட்ஸெல்லாம் நம்ம போட்டுடலாம். நட்ஸெல்லாம் என்னெல்லாம் போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முந்திரி பருப்பு, பிஸ்தாம்பருப்பு, பம்கின் விதை, அதாவது பூசணி விதை, நடக்கடலை, பாதாம் இல்லை பாதாமும் நீங்கள் சேர்த்துக்கலாம், கிஸ்மிஸ் பழம். பாருங்கள், நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து நட்ஸ் எல்லாத்தையுமே போட்டுடுறேன். வெள்ளைப்பூடை ஒதுக்கிட்டு நட்ஸ் எல்லாத்தையுமே போட்டுடலாம். அதாவது ஸ்வீட் கலந்து ஒரு காரம் இருக்கும் இந்த ரைஸு. இப்போ நம்ம வந்து தக்காளி ரைஸு, தயிர் ரைஸு, புதினா ரைஸு, எல்லா ரைஸும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். குஸ்கா, பிரியாணி எல்லாமே நம்ம வந்து ஆல்ரெடி செஞ்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் இது வந்து NUTS RICE, ஒரு வித்தியாசமான ரைஸு, ரிச்சாக இருக்கும், குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். பச்சை மிளகாவும் நெட்டாக தான் கீறி இருக்கும். அடுப்பு நான் இப்போ வந்து குக்கரில் சிம்மில் வச்சுருக்கிறேன். ரொம்ப செவக்க விட்டுறக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். அடுத்தடுத்து போட்டுறணும் எல்லாத்தையும். இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஆனியன், ஃப்ரை ஆனியன் ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சது. நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த நெய் போடையிலேயே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டு அது லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். ஃப்ரை ஆனியன்னா இப்போ போடுறேன், இல்லாட்டி ஃபஸ்ட்டே நம்ம ஆனியன் போட்டுருவோம்ல, இப்போ தான் போடுறேன். கொஞ்சம் லாஸ்ட்டு போடுறதுக்கு வச்சுக்கிறேன், இப்போ கொஞ்சம் போடுறேன். 5 நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சிடலாம் இந்த நட்ஸு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் எடுத்துருக்கிறேன். தேங்காய் பாலில் வந்து சஃப்ரான் போட்டு ஊற வச்சுருக்கிறேன். பாருங்கள், எல்லா கலரில் வந்துருச்சு. இப்போ ஒரு கப்புக்கு 1.5 கப்பு ரைஸ் ஊற்று, அது பால், தேங்காய் பால். 1.5 கப்புமே நான் பால் தான், தேங்காய் பால் தான் எடுத்துருக்கிறேன். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு ரொம்ப பிரமாதமாக ரிச்சாக இருக்கும். தேவையான உப்பு போட்டுக்கிறோம். இப்போ நம்ம வந்து ரைஸை வந்து நான் ஒரு 15 நிமிஷம், கால் மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா களைஞ்சு காய வச்சுருந்தேன், நல்லா களைஞ்சு ஊற வச்சுருந்தேன். இப்போ வந்து நம்ம வந்து பால் கொதிச்சதும் போடுவோம். இன்றைக்கி நம்ம செக்கி குயிக் லிட்டு போடலாம், நார்மல் லிட்டு வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம்.
தண்ணி கொதிச்சிருச்சு, ரைஸ் போட்டுட்டேன். வீடியோ ஆன் பண்ணிட்டேன்னு நினச்சிட்டு பேசிட்டேன். இப்போ வந்து அப்படியே வச்சுட்டு அடுப்பு ஃபுல்லில் வச்சுருக்கேன். ஒரு கொதி கொதிச்சா போதும். உங்களுக்கு வந்து டவுட்டாக இருக்குது தண்ணி என்ன வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு கிளாஸ் தண்ணி பக்கத்தில் சுடு தண்ணி வச்சு வச்சுக்கோங்க. அப்போ தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம், இது தேவைப்படாது, கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், மலமலன்னு கொதிக்குது. இப்போயும் நான் அடுப்பை சிம்மில் வச்சுட்டேன். அது ஃபுல்லுலேயே வச்சு கொதிக்க விட்டோம்னா என்ன ஆகும்னா தண்ணி தான் வற்றும், ரைஸ் வெந்திருக்காது. இப்போ சிம்மில் வச்சுட்டோம்னா நின்று வேகும். 7 டேஸ் ரைஸில் நமக்கு இது வந்து பார்த்திங்கன்னா 7வது நாள். ஒவ்வொரு நாளுமே ஒன்று ஒன்று செஞ்சுருக்குறோம். கீரை ரைஸு, கொடமிளகாய் rice, egg rice, egg fry rice, இன்னும் பார்த்திங்கன்னா டொமேட்டோ ரைஸு, பச்சை பட்டாணி ரைஸ், இப்படி இருக்க ரைஸில் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டானது. ஒரு நாளைக்கு ரிச்சாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இந்த நட்ஸு போட்டால் ரொம்ப காஸ்ட்லியாக நாங்கள் தான் செய்யணும் அப்படி கிடையாது. 5 ரூபா பாக்கெட்டு கூட கடையில் விற்கிது. ஒரு நாளைக்கு எல்லாத்துலேயும் வாங்குங்க. ஒரு நாள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்க நம்மளும் சாப்பிடலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக கரெக்டாக 5 மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணுவோம். இப்போ 3 மினிட்ஸ் ஆகிடுச்சு. கரெக்டாக 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. பாருங்கள், தண்ணி இல்லை, லேசாக சொத சொதப்பு இருக்குது. இதோட அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம்னா அந்த ஹீட்லேயே குக் ஆகிடும். சரி, தம்மாகட்டும், அடுப்பை அமர்த்திடுவோம். வீவர்ஸ் பாருங்கள், எப்படி அப்படியே மூடி வச்சது தான். நான் ஒரு 10 நிமிஷமாக அப்படியே விட்டுட்டேன். பாருங்கள், அப்படியே முளைச்சி முளைச்சி இருக்குது. ஒன்று கூட உடையலை. அவ்வளோ சூப்பராக அருமையாக உதிரியாக நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. விதையாகவும் இல்லை, நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. அது நம்ம இந்த ஆனியன் ஃப்ரை ஆயன் போட்டது தான் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இல்லாட்டி இன்னும் வந்து ஒரு எல்லோ, லைட் எல்லோ கலரில் வந்திருக்கும். சாப்பிட்டு முடித்ததும் என்ன ருசி, அடாடா என்ன டேஸ்ட்டுன்னு நினச்சிங்க. அந்த பச்சை மிளகா போட்டதுக்கு ஒரு காரம், ஒரு கிறிஸ்மஸ் பழம் போட்டதுக்கு ஒரு ஸ்வீட்டு, சாப்பிட்றான்னு போட்டதுக்கு ஒரு நல்ல ஒரு வாசம், ரொம்ப அருமையாக இருக்குது. கண்டிப்பாக அவங்க எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பரான NUTS RICE ரெடி ஆகிடுச்சு. உங்கள் லைஃப்லேயே NUTS RICE செஞ்சுருக்கீங்களான்னு யோசிங்க. நீங்கள் ஒருக்கா செஞ்சு பாருங்கள். பாருங்கள், அருமையான ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே 7 டேஸ் லஞ்சில் 7வது நாள் ரிச்சாக போட்டிருக்கோம். நீங்கள் இது மாதிரி செஞ்சு பார்த்துருக்கீங்களான்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்து ரெகுலராக உங்களுக்கு என்ன ரெசிபி வேணும்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். நான் அது மாதிரி போடுவேன். எம்சி குக்கரில் ஏன் நம்ம போடுறோம் அப்படின்னா, நம்ம எண்ணெயை குறைச்சி ஆயிலை குறைச்சி ஆயிலை கூட்டுறதுக்காகத்தான். அதனால எங்கள் எல்லார் வீட்லேயும் இந்த எம்சி குக்கர் இருக்கணும்னு நான் விஷ் பண்ணுறேன். இருக்கிறவங்க செஞ்சு பாருங்கள். இல்லாதவங்களும் கொஞ்சம் ஆயில் எண்ணெய் மசாலா கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. நான் போட்டதை விட போட்டுட்டு செஞ்சு பாருங்கள். Wish all the success. நல்லா சாப்பிடுங்க, நல்லா வாழுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவோடு சந்திக்கிறேன். Thank you, thank you very much.